Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பொதுவான பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டவங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பண்ண போகிறவங்களுக்கும் அட்வான்ஸாக எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது துலாம் டுடே rasi palan சேனல் ஓப்பன் ஆகிடும். ஸோ இதே மாதிரியே @IM மீனம், @IM கன்னி ராசி, @IM விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை நீங்கள் அடைய முடியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பு, சுய உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களையும் உங்களால் ஃபாலோ பண்ண முடியுதா, அது எந்த அளவுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கா, கஷ்டமாக இருக்கா அப்படின்ற மாதிரியான அனுபவங்களை கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் 5ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆனி மாதம் 20ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளுங்க. மேலும் திருவோண விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த தினம் இன்றைய தினம் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி நண்பர்களின் கிரக நிலையை காணும் பொழுது இன்றைய தினம் சந்திர பகவான் 5 குடையவனானவன் 11ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. இது அதிகமான வெற்றிகளை தரும் நண்பர்களே. மேலும் 4, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறது மிகச்சிறந்த மகிழ்ச்சியான ஒரு தினமாக இன்றைய தினத்தை மாற்றி தர உங்களுக்கு காத்திருக்குங்க. எனவே இன்றைய தினம் அந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நாள் முழுக்க மகிழ்ச்சியாக கலகலப்பாக இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் இந்த தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. ஆரோக்கியமா இருப்பீங்க. மிகச்சிறந்த நல்ல உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு மேம்படக்கூடிய நல்ல யோகம் இன்றைக்கு இருக்குங்க. நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். இன்றைய தினம் வெளிநாடு போறதுக்கான சிந்தனை உங்க மனசுல இருந்து அதிகமாக இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பண வருமானம் திருப்தி தரக்கூடிய வகையில் அமைகிறதுனால கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கும். தியானம், யோகா மற்றும் ஆன்மீகம் சார்ந்த உடல் சார்ந்த ஆதாயங்களை இன்னைக்கு நீங்க மேற்கொள்வதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு நல்ல பலன்கள் அதன் மூலமாக உண்டு. உங்களது குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அலுவலக பணிகளில் புதிய அறிமுகம் நிறைய இன்னைக்கு கிடைக்கும். சில ஹையர் அஃபீஷியலுடைய அறிமுகம் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் எப்பாடுபட்டாவது கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க அப்படின்னு நீங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுவீங்க. எனவே அது இன்னைக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. நீங்க சொன்ன சொல்லை காப்பாற்றி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. திருமணத்தை இது வரைக்கும் நடத்தணும்னு எவ்வளவு முயற்சி பண்ணி தடை ஏதாவது வந்துகிட்டே இருந்தது அப்படின்னா இன்னைக்கு அந்த தடையெல்லாம் விலகும். எனவே இன்னைக்கு ஒரு தடவை முயற்சித்து பாருங்க. பண வருமானம் திருப்தி தரக்கூடிய வகையில் அமையும். தொழில் மிகச்சிறப்பாக சீராக நடைபெறக்கூடிய யோகம் இருக்குங்க. எழுத்து இலக்கியம் சார்ந்த துறையில இன்னைக்கு உங்களுக்கு புதுசாக ஆர்வம் ஏற்படும். உழைப்புக்கு உண்டான நல்ல பாராட்டுகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். எனவே மன திருப்தியான ஒரு நாளுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மனசு வந்து ஒருமைப்படுத்தணும் அப்படின்ற மாதிரியான தியானம், யோகால உங்களுக்கு ஆர்வம் ஏற்படும். இன்னைக்கு கனிமா நடந்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதன் மூலமாக உங்களுக்கு அனுகூலமான நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் வலுவாக காணப்படுகிறது. எனவே மகிழ்ச்சியாக இன்றைய நாள் முழுவதும் களிப்பாக இருக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. பண வரவுகள் அதிகரிக்கும். இன்னைக்கு காரியங்களை வெற்றிகரமாக முடிப்பீங்க. வரவுகள் அதிகரித்தாலும் செலவுகளும் அதற்கு ஏற்ற மாதிரி இருக்குங்கிறதுனால செலவுகளை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்றதுக்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வது நல்லது நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. நாள் முழுக்க இன்னைக்கு உங்க மனசுல வந்து ரொமான்ஸ் உணர்வுகள் அதிகரித்து கொண்டிருக்கும். வேலைகள் என்னதான் நிறுவில் இருந்தாலும் ரொமான்ஸ் உணர்வை உங்களால் தவிர்க்க முடியாது நண்பர்களே. புதிய முயற்சிகள் இன்னைக்கு தேடி வரும். நீங்கள் நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நல்ல லாபத்திற்கு கண்டிப்பாக நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் உத்தரவாதத்தை தரும் நண்பர்களே. இன்னைக்கு நாள் முழுக்க நீங்க பிஸியாவே இருப்பீங்க. ஆனாலுமே உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்வதற்கு உங்களுக்கு போதுமான நேரமும் கிடைக்கும் நண்பர்களே. எனவே கண்டிப்பாக அதன் மூலமாக மன நிம்மதி பெருகும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வேலை பளு இன்னைக்கு தெரியாது. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்க அமைதி நண்பர்களே. திருமண மாணவர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய சிறப்பான அட்டென்ஷனை நீங்க இன்னைக்கு பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அலுவலகத்தில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, மற்றவங்க கூட வாக்குவாதங்கள், மோதல்கள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது நண்பர்களே. இன்றைய தினம் எந்த ஒரு வேலையில் எடுத்தாலும் மற்றவங்களுக்கு குற்றம் குறை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த போக்கை மட்டும் தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. நீங்க கடன் வாங்குறதுக்காக எங்கேயாவது முயற்சி பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரியான முயற்சிகளும் இன்னைக்கு கைகூடி உங்களுக்கு கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. எனவே உங்களுக்கு அதன் மூலமாக ஒரு நிம்மதி பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. சமீபத்திய சின்ன சின்ன நிகழ்வுகள் மூலமாக மனசு வந்து பாதிக்கப்படும். எனவே இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினம் நீங்க உழைப்பில் கவனம் செலுத்துங்க. கண்டிப்பாக மன ஒருமைப்பாடு ஏற்படுத்திக் கொள்ள தியானம், யோகா போன்றவற்றை செய்யுங்க. மிக மகிழ்ச்சியான ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் எல்லோ கலர் யூஸ் பண்ண லக்கியஸ்ட் கலராக அதை அமையும் நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி என்று விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் 7 ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உயர் பதவியில் இருக்கக்கூடிய புதிய புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். எனவே உங்கள் ஹையர் அஃபீஷியல் இன்னைக்கு மீட் பண்ணி சந்தோஷமா இருப்பீங்க. உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு வேற லெவலில் ஹாப்பினஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலையை உருவாக்க உங்கள் குழந்தைகள் இருக்காங்க. எனவே அவங்களோட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. புதிய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்க நண்பர்களுக்கு இன்றைய தினம் எழுத்து இலக்கியம் சார்ந்த துறையில ஆர்வமே இல்லாதவங்களுக்கு கூட அதுல கொஞ்சம் ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கவிதை பிறக்கக்கூடிய ஒரு யோகம் உங்க மைண்ட்ல இன்னைக்கு ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு தேவையான சாதகமான சூழ்நிலை அமையும் நண்பர்களே. அனுகூலமான ஒரு நாள். எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க, திருப்தியான ஒரு நாள். ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு கனிவா நடந்துக்க வேண்டியது அவசியங்க. இன்றைய தினம் மன ஒருமைப்பாடு விஷயமான தியானம், யோகா போன்றவற்றை நீங்கள் செய்யலாம். யார்ட்டையுமே வம்பு வழக்குகள் ஏற்படாத வண்ணம், மோதல்கள் ஏற்படாத வண்ணம் நீங்க மற்றவங்களை குற்றம் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருந்து மற்றவங்களுக்கு குத்தம் குறை சொல்லிட்டே இருக்கிறத தவிர்த்து விடுறது நல்லது நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. தேவையில்லாமல் மற்றவங்களை நீங்க பகச்சிக்க வேண்டாம். மற்றபடி இன்னைக்கு கனிவா நடந்துக்கங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளுங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.